வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ பூண்டு வந்து பார்த்தோம்னா அன்றாடம் நம்மளுடைய சமையலில் நம்ம பயன்படுத்தி தான் இருக்கோம். இதன் மூலமாக நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கிது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பூண்டுடைய ஒரு சிறப்பு மருத்துவ நன்மைகளை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இயற்கையான கொலஸ்ட்ரால் நீக்கியாக செயல்பட்டு இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். அப்போ சாப்பிடக்கூடிய உணவு வந்து சுவை மிகுந்ததாக இருந்தால் மட்டும் போதாது, அது நம்மளுடைய உடலுக்கு வந்து சக்தியையும் ஆரோக்கியத்தையும் அளிப்பதாக இருக்க வேண்டும். உணவு சமைக்கும் போது சுவையை அதிகரிக்கிறதுக்கும் உடல் நலம் மேம்படுவதற்கும் சில உணவுப் பொருட்கள் தான் அதில் நம்ம சேர்க்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உணவுப் பொருளாக தான் பூண்டு இருக்குது. பூண்டு சாப்பிடும்போது ஏற்படக்கூடிய நன்மைகள், அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பூண்டு வந்து பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர் இருக்குங்க இல்லையா, அந்த ரத்த அழுத்தம், அந்த பிரச்சனையை க்யூர் பண்ணுறதுக்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ ரத்த அழுத்தம் அப்படின்னா என்னன்றதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நம் உடல் நரம்புகளில் இறுக்கங்கள் காணப்படும் பொழுது அந்த இறுக்கங்கள் இருக்கிறதால நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடலுக்கு போதுமான அளவுக்கு கிடைக்காம போகிறதால தான் பிபி ப்ராப்ளம் அப்படின்ற அந்த ரத்த அழுத்தம். ஸோ இதை தான் நம்ம அப்படி குறிப்பிடுறோம். இது மாதிரி ஏற்படுது நமக்கு. அப்போ நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா நாற்பது வயதை தொடும் கூடிய காலங்கள்ல அவங்களுக்கு ரத்த அழுத்தம் எல்லாம் ஏற்படும். ஸோ இந்த ரத்த அழுத்தம் ஆண் பெண் அப்படின்ற பேதங்கள் கிடையாது, அனைவருக்குமே இருக்கும். அப்போ பூண்டுல வந்து அலிசன் அப்படின்ற வேதிப்பொருள் இருக்கிறதால இது என்ன பண்ணும் அப்படின்னா ரத்த அழுத்தத்தை சமச்சீராக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். எனவே தினந்தோறும் சிறிதளவு பூண்டு சேர்த்து சமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவை பிபி ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறது மிகவும் நல்லது. உங்களுக்கு வந்து பிபி ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் எடுத்துக்கலாமான்னு கேட்டீங்கன்னா நீங்களும் தொடர்ந்து சாப்பிடுங்க. அப்போ தான் வருங்காலத்தில் உங்களுக்கு வந்து பிபி பிரச்சனை வராது. நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் எல்லாம் தளர்த்தப்பட்டு நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு உடலுக்கும் கிடைக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து பூண்டு எடுத்துக்கலாம். உடலினுடைய முக்கியமான உறுப்பாக இதயம் வந்து நமக்கு இருக்குங்க இல்லையா. ஸோ இப்படிப்பட்ட அந்த முக்கிய உறுப்பாக இருக்கக்கூடிய இதயம் வந்து பாதிக்கப்பட்டுச்சுன்னா நாம் வந்து மீண்டும் இயல்பான வாழ்க்கையை வாழ்றதுக்கே அதிக சிரமப்பட வேண்டியிருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணணும் அந்த இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னா, பூண்டு எப்படிப்பட்ட இதயம் சம்பந்தமான பிரச்சனையாகவே உங்களுக்கு வந்து இருந்தாலுமே தீர்த்தரக்கூடியது அப்படின்றத மருத்துவ ஆய்வுகள் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வீடியோவுக்கு முன்னாடியே கூட வந்து சொல்லியிருப்போம், பூண்டு வந்து இயற்கையான கொழுப்பு நீக்கி கொலஸ்ட்ரால் நீக்கியாக இருக்குன்னு சொல்லியிருக்குங்க இல்லையா. அதனால் நீங்கள் வழக்கமாக பூண்டு சாப்பிடுபவர்களுக்கு இதய தசைகள்லாம் வலுவாகும், ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் வந்து உங்களுக்கு அகற்றப்படும், ரத்த நாளங்களில் மேலும் கொழுப்பு படிவுகள் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு பூண்டு ஹெல்ப் பண்ணும். அப்போ இதன் மூலமாக ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு நமக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டம் தொடர்ந்து சீரான அளவில் கிடைக்கிறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும், ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். அதனால் மாரடைப்பு, நமக்கு வந்து தீவிரமாக ஏற்படக்கூடிய இதயம் சார்ந்த பிரச்சனை, பக்கவாதமாக இருக்கட்டும், அல்லது வந்து இதய தசைகள் வலுவிழந்து போகிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதயம் வந்து பன்மடங்கு பலம் பெறணும் அப்படின்னா நம்ம வந்து தொடர்ந்து பூண்டு உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். அதில் எந்த விதமான ஒரு பயமும் நமக்கு தேவையில்லை.
எலும்புகள் வலுப்பெறுவதற்கு பூண்டு நம்ம இருந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு மனிதனுக்குமே அவனுடைய உடலினுடைய எலும்புகள் வந்து வலுவாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருந்தால் தான் ஒரு வேலைகளை செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த எலும்புகள் வந்து நமக்கு பேலன்ஸ் தடுமாறாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக ஆற்றலாக இருக்கும்னு அர்த்தம். ஆனால் ஒரு சிலருக்கு உடலில் வந்து சத்து குறைபாட்டாலும் அடிபடுறது இந்த மாதிரி வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வந்து வலுவிழந்து போகிறது, எலும்புகள் உடைவது, தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனையெல்லாம் ஏற்படுது. ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் வந்து கொஞ்ச காலத்திற்கு, அதாவது அந்த எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் சரியாக வேண்டியதற்கான அந்த கொஞ்ச காலத்திற்கு பூண்டு சேர்த்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் உண்பது சிறந்தது அப்படின்றத ஊட்டச்சத்து நிபுணர்களும் மருத்துவ நிபுணர்களும் ஒரு சேர வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ நீங்கள் வந்து எலும்புகள் பலம் பெறுவதற்கு பூண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த தொந்தரவுகளும் ஏற்படாது. உங்களுடைய எலும்புகள் ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்கும். வயிறு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு உயர்தர கிருமி நாசினி வேதிப்பொருட்களை அதிகம் கொண்டு இருக்கு. ஒரு ஆன்டிபயோட்டிக்காக இது நமக்கு செயல்படுது. இது வந்து வயிற்றினுடைய குடல்களில் பூச்சி தொந்தரவுகளால் அவதிப்படுபவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த பூச்சி தொந்தரவுகளை வந்து பூண்டு வந்து நம்ம அதிகம் சாப்பிட்டு வந்தோம்னா நீக்கிக்கலாம். உடலில் வந்து வாதத்தன்மை அதிகரிக்கிறதால வயிற்றில் உண்டாகக்கூடிய வாயு கோளாறுகளையுமே பூண்டு வந்து நமக்கு நீக்கும். அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவை வந்து பூண்டு செரிமானம் செய்ய வைக்கிறதுக்கு உதவக்கூடிய அந்த அமிலங்களினுடைய சமச்சீர் தன்மையை சுரந்து தொடர்ந்து நமக்கு பாதுகாக்கும். சில பூண்டு பற்களை நன்றாக இடித்து ஒரு ஸ்பூன் அளவு வாயில் நம்ம போட்டு சிறிது வெந்நீர் வந்து அது கூட சேர்த்து குடிக்கிறோம் அப்படின்னா வாயு கோளாறுகள், அஜீரண பிரச்சனைகள் இது எல்லாமே இருந்தாலுமே நமக்கு வந்து நீங்கி போயிடும். இப்போ ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய செரிமான மண்டலத்தை வலுப்பெற வைக்கிறதுக்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். உணவுகள் சாப்பிடுவோம், அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான மீ உண உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வந்து குடல்களிலிருந்து வெளியேற்றக்கூடியதற்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் செரிமான மண்டலத்தையும் ஆற்றலாக வைக்கிறதுக்கெல்லாம் பூண்டு உதவிகரமாக இருக்குங்க. நீரிழிவு பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடணும்னு நினைச்சீங்கன்னா பூண்டு எடுத்துக்கலாம். நீரிழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க தாங்கள் அன்றாடம் உணவுகளில் வந்து பூண்டு சமைத்து சாப்பிட்டு வரும்போது அவங்களுடைய உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு வந்து கட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். நீரிழிவு நோய் தீவிரமாகாமல் பாதுகாக்கப்படும். வாழ்நாள் முழுவதுமாகவே நீரிழிவு நோயாளிகள் வந்து பூண்டு சாப்பிட்டு வருவது அவர்களுடைய உடல் நலத்தை வந்து மேலும் சீர்கேடாமல் பாதுகாக்கும் அப்படின்றத தான் மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. ஸோ பூண்டு வந்து உங்களுடைய இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்தி ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி நாளடைவில் உங்களை அந்த சுகர் பிரச்சனை வந்து விடுபட வச்சிரும். ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் பிரச்சனை இல்லை, இப்போ இருந்தே நாங்கள் ஆரோக்கியமாக தான் இருக்கோம், நாங்கள் பூண்டு எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இனிமேலும் நீரிழிவு பிரச்சனை இல்லாமல் நலமோடு வாழலாம். புற்றுநோய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கலாம். டயாசல்ஃபைடு, செலினியம் போன்ற வேதிப்பொருட்கள் பூண்டுல அதிகம் இருக்கு. இந்த இரண்டு வேதிப்பொருட்களுமே புற்றுநோய் செல்களை மீண்டும் வளராமல் தடுக்க செய்யக்கூடிய ஆற்றலை அதிகம் கொண்டிருக்கு. அப்போ புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் பூண்டு தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலமாக அவர்களினுடைய புற்றுநோயினுடைய தீவிரத்தன்மையை பூண்டு குறைத்து அவர்களை வந்து சிறிது சிறிதாக குணமடைய செய்யும். அப்புறம் இந்த நச்சுக்களை நீக்கிறதுக்குமே அது ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா தொழிற்சாலை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வசிக்கிறவங்கலாம் குடிக்கக்கூடிய நீரில் மிகச்சிறிய அளவில் வந்து லெட்டு, பாதரசம் இந்த மாதிரி மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ரசாயனங்களுடைய கலவை இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்கள் சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வசிக்கிறவங்களாம் தினந்தோறும் அல்லது வாரத்தில் மூன்று முறையாவது உணவுகளில் பூண்டு சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய இந்த ரசாயனங்கள் வந்து நச்சு முறிக்கப்படும். புற்றுநோய் தொடர்பாக இந்த நச்சுக்களும் நமக்கு வந்து எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. உடல் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். கண்கள் நலம் பெறுவதற்கு பூண்டு தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். இந்த கண்கள் வந்து பாதிக்கப்படாமல் நம்ம பார்த்துக்கொள்வது மிக மிகவும் அவசியம். ஏன்னா ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு ஒரு வேலைகளை செஞ்சு முடிக்கிறதுக்கு கண் பார்வை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பூண்டு அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு கண்களில் ஏற்படக்கூடிய கண் அழுத்த பிரச்சனை நீங்கி கண் பார்வை திறனை பூண்டு தெளிவாக்குது. கண்கள் நமக்கு நம்மளுடைய கண்களில் இருக்கக்கூடிய அந்த கருவிழி இருக்குங்க இல்லையா, ஸோ அந்த கருவிழிகளினுடைய ஆற்றலையுமே பூண்டில் இருக்கக்கூடிய ரசாயனங்கள் வந்து மேம்படுத்தும். இதனால எந்த ஊட்டச்சத்து குறைபாடும் கண்களுக்கு வந்து ஏற்படாது. கண் பார்வை கூர்மையடையும். கண்களுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை பெறுவதால் எந்த கண்கள் சார்ந்த பிரச்சனைகளும் ஃபியூச்சரில் ஏற்படாமல் நம்மளுடைய கண் பார்வை வந்து ஆரோக்கியமாகவே நமக்கு இருக்கும். வாய் மற்றும் பற்களினுடைய நலம் மேம்படுவதற்கு பூண்டு தொடர்ந்து எடுத்துக்கலாம். பூண்டு வந்து கிருமி நாசினி வேதிப்பொருட்கள், அதாவது அந்த ஹை ஆன்டிபயோட்டிக்கை வந்து தனக்குள்ளே கொண்டு இருக்கின்றதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். அப்போ நம்ம தினமும் பூண்டு சாப்பிட்டு வரோம் அப்படின்னா வாய் துர்நாற்றம், பற்களில் வந்து சொத்தை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. அது உடனே குணப்படுத்தப்படும். ஒவ்வொரு நாளுமே பூண்டு வந்து நன்றாக நீங்கள் வந்து மென்று சாப்பிடும்போது பல்வலி, ஈறுகள் வீக்கம் இதெல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கிடும். ஏன்னா பூண்டில் இருக்கக்கூடிய அந்த வேதிப்பொருட்கள், அந்த சாறு எல்லாமே உங்களுடைய ஈறுகளில் படும்பொழுது ரத்த கசிவுகளை நீக்கி வீக்கத்தை வந்து உங்களுக்கு நீக்கி பற்களை வலுப்படுத்தும். அப்போ உமிழ் நீரினுடைய தரமும் உங்களுக்கு வந்து மேம்படும். ஒருவேளை நீங்கள் பூண்டு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாதான் தான் உங்களுக்கு வந்து துர்நாற்றம் வீசுமே தவிர மற்றபடி பூண்டு நீங்கள் அளவோடு சாப்பிடும்போது பற்கள் இருக்கக்கூடிய சொத்தை, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வாய் பற்களினுடைய நலன் வந்து மேம்படாமல் போயிடுறது, சுத்தம் வந்து நமக்கு வந்து வாயில் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த துர்நாற்றம் வீசுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வந்து ஏற்படாது. நீங்கள் நலமாக இருக்கலாம். அதனால் தொடர்ந்து வாய் சுகாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதன் பொருட்டு பூண்டு வந்து தினமும் உணவுகளில் சேர்த்துக்கோங்க, நலமோடு இருக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் நலங்களை பெற்று ஆரோக்கியமாக ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை அன்றாடம் சமையலில் பூண்டை வந்து சேர்த்துட்டே வாங்க. நலம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.